அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளிலே இஸ்ரேல் மீண்டும் தன்னுடைய கொடூரமான காட்டுமிராண்டித்தனத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதநேய உதவி பொருட்களை ஏற்றிக்கொண்டு காசாவில் நடைபெறக்கூடிய முற்றுகை இது தொடர்பாக அங்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பசி, பட்டினி அவலங்கள், பட்டினி சாவை உலக அரங்கில் வெளிப்படுத்துவதற்காக சென்ற கிரேட்டா துன்பர்க் மற்றும் 12 மனிதநேய பணியாளர்கள் கப்பலுடன் இஸ்ரேலிய படைகளால் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் சொன்னாலும் கூட உண்மையில் சர்வதேச கடற்பரப்பில் வைத்து அவர்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். இந்த நிலையில் இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கப்பலின் இறுதி தருணங்கள், அது சார்ந்து நடைபெற்ற முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் காலநிலை ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க், ஸ்வீடனை சார்ந்த இந்த இளம் பெண்மணி, அவருடைய சேவைகள், அவர் உலகளாவிய ரீதியில் பல்வேறுபட்ட சமூக நலத்திட்டங்கள் குறித்து அவர் செய்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்ரேல் நடத்தும் முற்றுகையால் ஒரு மிகப்பெரிய பட்டினி சாவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நடைபெறப் போகின்றது. இந்த உலகம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கின்றது. ஆனால் எங்கள் உயிர்கள் போனாலும் பரவாயில்லை என உயிரை பணயமாக வைத்து அந்த இளம் பெண்கள், இளம் ஆண்கள் என ஒரு 12 ஆர்வலர்கள் இந்த உலகத்தின் மனசாட்சியை தட்டி எழுப்புவதற்காக சென்றவர்கள்தான் காசாவை மிக அருக்கமாக நேற்றைய தினம் சென்று கொண்டிருந்தார்கள். மிக அருகில் கப்பல் சென்று விட்டது. அவர்கள் காசாவை எப்படியும் அடைந்து விடுவார்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், மக்கள் கூட எதிர்பார்த்திருந்தார்கள். அங்கு மிக முக்கியமாக குழந்தைகளுக்கான பால்மா, உதவி பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய சுகாதார பொருட்கள், பெண்களுக்கு வழங்கக்கூடிய சுகாதாரம் சார்ந்த பொருட்கள் என முழுக்க முழுக்க ஒரு மனிதாபிமான உணவு, மனிதாபிமான சுகாதார பொருட்களைத்தான் அவர்கள் அடையாளமாக கொண்டு சென்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் நேற்று இரவு 1 மணி அவர்கள் ஒரு பதிவை இடுகின்றார்கள் கப்பலில் இருந்தபடி. இன்னும் சில மணி நேரத்தில் நாங்கள் காசாவை அடைந்து விடுவோம். நாங்கள் ஒரு வேளை இஸ்ரேலிய படைகளினால் தடுத்து நிறுத்தப்பட்டால் அல்லது பிடிக்கப்பட்டால் எங்களுடைய தொடர்புகள் துண்டிக்கப்படும். ஆனால் இதற்கு நாங்கள் அஞ்சவில்லை என்று வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் இவர்கள் மீது தாக்குதல் நடத்துமா என்ற அச்சம் உலகம் முழுவதும் இருந்த சூழ்நிலையில் தான் அதிகாலை 2:30 மணிக்கு அந்த படகை சுற்றி வளைத்து உள்ளே ஏறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கப்பலுடன் சேர்ந்து அங்கே இருந்த ஆர்வலர்களை கடத்தி இருக்கின்றார்கள். சர்வதேச கடற்பரப்பில் ஒரு கப்பலை, அது அனுமதி அளிக்கப்பட்ட சர்வதேச அளவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கப்பலை உண்மையில் இவர்கள் கைது செய்யவோ கைப்பற்றவோ முடியாது. ஆனால் அனைத்து விதிமுறைகளையும் மீறி செயற்படக்கூடிய இந்த சியோனிச கும்பல் கிரேட்டா துன்பர்க் அடங்கிய குழுவை கைது செய்திருக்கின்றார்கள். மெடலின் கப்பல் தற்போது இஸ்ரேலிய முற்றுகைக்குள் சென்றிருக்கின்றது என்ற செய்தி வழியாக இருக்கின்றது.
மேடலின் ஃப்ரீடம் புளோட்டினாவினால் தன்னார்வலர்கள் சியோனிஸ் அமைப்பினால் நடத்தப்படும் போர்க்குற்றங்களை மனிதகுலத்துக்கு எதிரான மற்றொரு அவமானமாக இதை கருத வேண்டும் என ஸ்வீடனில் இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை ஆர்வலர் தெரிவித்திருக்கின்றார். தன்னார்வலர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து வெளியுறவு அமைச்சகங்களுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அங்கே முக்கியமாக எழுந்திருக்கின்றன.
Hi everyone, I'm Thiago Avila. I'm a Brazilian citizen, member of the Freedom Flotilla Coalition, and if you're watching this video, it means that I've been detained or kidnapped by Israel or another complicit force around the Mediterranean on our way to Gaza to break the siege. And in this case, I urge you to pressure my government and my comrades' governments for us to be released out of prison and for to break relations with Israel, to end the genocide and end the siege that Israel is putting the Palestinian people on. We count on you right now.
மால்டின் கப்பலின் ஆர்வலர்கள் மற்றும் குழுவினரை ஆக்கிரமிப்பு படைகள் நாடு கடத்துவதற்கு பாரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும், அவர்களின் கப்பல் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் தெற்கே உள்ள அசிடாட் துறைமுகத்துக்கு இழுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலில் இவர்கள் ஏறுகின்ற பொழுது அந்த தன்னார்வலர்கள் தங்கள் உயிரை துச்சமாக மதித்து காசா மக்களுக்காக சென்றவர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் துப்பாக்கி முனையில் சிக்கிக் கொள்கின்றார்கள். காட்டுமிராண்டித்தனமான ஈவிரக்கமற்ற சியோனிசத்தின் துப்பாக்கி குண்டுகள் இவர்கள் கூட பாய்ந்திருக்கலாம் என்று அஞ்சப்படும் சூழ்நிலையில் அங்கே சென்றவர்கள் எல்லாம் துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டு கைகளை தூக்கி இருக்கும் காட்சி அங்கு சென்று ஒரு பெண்மணி பதிவிடுகின்றார். இந்த புகைப்படம் உலக வரலாற்றில் ஒரு அவமான சின்னம். காசாவில் குழந்தைகளுக்கு பால்மாவை கொண்டு சென்றவர்களை துப்பாக்கி முனையில் இந்த இஸ்ரேல் கைது செய்திருக்கின்றது. பில்லியன் கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், வேடிக்கை பார்க்கின்றார்கள். இது ஒரு அவமான சின்னமாக இருப்பதுடன் உலகின் மனசாட்சிக்கும் இது ஒரு கேள்வி எழுப்பும் புகைப்படமாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் காசா நகரத்தில் உள்ள துறைமுக இடப்பெயர்ச்சி முகாமில் வசிப்பவர்கள் சூரியனுக்கு கீழே நின்று உலகத் தலைவர்களின் எந்த அறிக்கையையும் விட சத்தமாக செய்தியை எடுத்துச் செல்லும் ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல் மால்டின் கப்பலுக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் வெளியாக இருந்தன. குழந்தைகள் அங்கே வரக்கூடியவர்களுக்காக பிரார்த்தனை செய்திருந்தார்கள், மக்கள் பிரார்த்தனை செய்திருந்தார்கள். இவை அனைத்தையும் மீறி இஸ்ரேல் கப்பலை கடத்தி இருக்கின்றார்கள். அவர்களை துப்பாக்கி முனையில் பிடித்திருக்கின்றார்கள். கப்பலில் கொண்டு செல்லப்பட்ட உதவி பொருட்கள் மீண்டும் இவ்வாறு தரைவழி உதவிகளை தடுத்தார்களோ, காசாவில் பசியோடு இருக்கும் மக்களுக்கு செல்ல முடியாதவாறு சியோனிச கம்பல் அந்த உதவி பொருட்களையும் திருடி இருக்கின்றார்கள். இந்நிலையில் பிரான்சை சேர்ந்த ஒரு ஐரோப்பிய சட்டமன்ற உறுப்பினரும் அதில் பயணம் செய்திருந்தார். அவர் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹாசன் விடுத்த அழைப்பின் நிமித்தம் பாரிஸில் ஃப்ரீடம் புளோட்டிலா மேட்லினுக்கு ஆதரவாக மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஸ்வீடன் பல நாடுகளிலும் இந்த கப்பலை சுதந்திரமாக விட வேண்டும், தன்னார்வலர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன.
எது எப்படியாக இருப்பினும் மீண்டும் இந்த சியோனிச கும்பல் இஸ்ரேல் ஒரு போர்க்குற்றத்தை இழைத்திருக்கின்றார்கள். தன்னார்வலர்கள், எந்த விதமான ஒரு குற்ற பின்னணியும் இல்லாதவர்கள், எந்த விதமான ஆயுதங்களையும் எடுத்து செல்லாதவர்கள், உலகளவில் சமூக நலப்பணிகளால் மக்களுக்கு அறியப்பட்ட முகங்களாக இருக்கும் இவர்களை கூட இஸ்ரேல் இராணுவத்தினால் கைது செய்ய முடியும், கடத்தி செல்ல முடியும். இவர்களின் உடைய பணியை கூட இடைநிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டால் சாதாரண மக்களினுடைய நிலை அங்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இருந்த போதிலும் மேட்லின் கப்பல் இஸ்ரேலிய படைகளால் கைப்பற்றப்பட்டாலும், அங்கு இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் கடத்தப்பட்டாலும், கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் சொன்ன செய்தி உலகம் முழுவதும் சென்றடைந்திருக்கின்றது. காசா மக்களுக்காக 12 பேர் கொண்ட குழு உயிரை துச்சமாக மதித்து பல கிலோமீட்டர்கள், பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் கடல் வழியாக சென்று காசாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இஸ்ரேல் குறித்து ஒரு பார்வையை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் அமைதிக்கு நடுவே ஒரு புயலாக இந்த மேட்லின் கப்பல் சென்று இஸ்ரேலிய படைகளால் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. பிடிக்கப்பட்டாலும் அதன் நோக்கம் இன்று உலகம் முழுமைக்கும் சென்றடைந்திருக்கின்றது. அதில் சென்ற தன்னார்வலர்களின் துணிவுக்கும் தியாகத்திற்கும் அவர்களுடைய மனிதநேயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய சலூட். அவர்கள் எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல், ஆபத்துக்களும் இல்லாமல் ஆக்கிரமிப்பு படைகளின் கைகளில் இருந்து விடுதலை பெற வேண்டும். அவர்களுடைய எண்ணம் நிறைவேறுவதற்கு இந்த உலக நாடுகள், பலமிக்க நாடுகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற விருப்போடு மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அந்த கப்பலில் பயணம் செய்திருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் தங்களுடைய நோக்கம் குறித்தும், கப்பல் கைது செய்யப்படும் தருவாயில் இறுதியாக அவர்களுடைய ரேடியோ தொடர்புகள் முடக்கப்பட்டன, செய்மதி தொடர்புகள் முடக்கப்பட்டன, முற்றாக தொலைத்தொடர்பு அனைத்தும் முடக்கப்பட்ட நிலையில் அதற்கு சற்று முன்பாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி பதிவுகளையும் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் இணைத்திருக்கின்றோம். நீங்கள் பார்க்கலாம்.
My name is Greta Thunberg and I am from Sweden. If you see this video, we have been intercepted and kidnapped in international waters by the Israeli occupational forces or forces that support Israel. I urge all my friends, family and comrades to put pressure on the Swedish government to release me and the others as soon as possible.
Freedom Flotilla ship Madleen was just intercepted by the IOF. And of course, in their usual fashion, they had to use psychological warfare. Just minutes before they were intercepted, we saw ships approaching the Madleen, drones surrounding the ship, and they also sprayed a white-like substance. We don't know what that chemical is. And we saw our colleagues in distress, and They are brave and they know exactly what they can expect from this entity who's butchering children and innocent people by the daily basis. We've lost connection with them and we saw how the IOF got on the boat. So we know that the boat is intercepted. Israel has no right legally to detain international volunteers. This goes against international law. We need to understand this. And this defies the ICJ orders to allow humanitarian aid into Gaza. Freedom Flotilla and the humanity is demanding an end of this illegal and deadly siege on Gaza. The immediate release of the abducted volunteers. The immediate delivery of humanitarian aid to the Palestinians, that it's independent of the occupying power. Because we saw, and we saw it many times, what they do when they pretend to give aid to the people and they're butchering them. Yet another war crime, and they expect impunity on this one as well. The world, by the millions and billions they demanded at least access to humanitarian aid into Gaza and the end of siege and this genocide. And again and again, we are seeing how this is a disgrace on humanity. And full accountability for their assaults on our ships, the Conscience and Madleen. Full accountability for all their crimes. This is a disgrace in the eyes of the world. And this will go into history, how they criminalized humanitarian volunteers. And governments must fulfill their obligation to international law and stop being complicit with Israel and their war crimes. Demand safety for our crew and demand accountability for those war crimes. And talk with all the representatives and authorities that you can. Let's do our homework, because their safety relies on us and our voices. And we understand that this is a common cause of humanity and we do not leave anybody behind. And we will sail again and again and again, because those are not your waters and those are not your lands.
Bonjour à toutes et à tous, je m'appelle Rima Hassan, je suis franco-palestinienne, je suis à bord du navire humanitaire en direction de Gaza. Si vous voyez cette vidéo, c'est que nous avons été interceptés soit par l'État d'Israël, soit par des forces complices à l'État d'Israël. On compte sur votre mobilisation pour faire pression sur le gouvernement français pour notre libération.
உங்கள் கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.